வாருங்கள். எப்படி இருக்கீங்க? பசங்க எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. கவிதாவுக்கு உடம்பு சரியில்லையாக்கா. தலைவலி ஒரு பக்கம், நடந்த உடம்பு கூட கூடவே வருதான், காய்ச்சல் ஒரு பக்கம்.
இல்ல, நீ சொல்ற ஒரு பக்கம் எனக்கு வலிக்குது. வலி இருக்குதுதான் தைலம்.
ஆமாக்கா, சேலத்து பொண்ணுக்கு கழுத்து பிடிச்சிக்கிச்சு ஒரு பக்கம். அண்ணா எனக்கு மகள் போன் பண்ணியிருக்கிறேன், பேசிவிட்டு வருகிறேன். ஆ சரிம்மா சரிம்மா, கேட்டேன்னு சொல்லுங்கள், நாங்கள் கேட்டேன்னு சொல்லுங்கள். அனைவரும் நலம் கவிதா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க நம்ம தமிழக்கா. வலி இருக்குது தான், தைலம் தான் போட்டேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம சேலத்து பொண்ணு. டேப்லெட் போடுங்க சிஸ்டர். டேப்லெட் அது மாத்திரை அதிகமாக எடுத்துக்கிறது இல்லைக்கா, அது வயிற்று எரிச்சல் வந்துடுது, புண்ணு அதிகமாகிடுதா, அதனால டேப்லெட் எடுத்துக்கிறது இல்லை, வயிறு புண்ணு ஆகிடுதுன்ட்டு. பெயின் கில்லர் போடுங்க. அதை போட்டிருக்கியா மாத்திரை? வாங்கினா வலி மாத்திரை.
அதுதான் வாங்கினேன். சோபனா அனுப்பி விட்டுக்குது இல்லையா வாட்ஸ்அப்ல, அதுதான் வருதா உனக்கு?
ம், அதுதான் அதுதான்.
அதான் வருதா?
ம். அக்கா பசங்க என்ன பண்ணுறாங்க? படுத்துட்டாங்களா ரெண்டு பேரும்?
சொல்லவே இல்லையே.
உனக்கு ஐடி மட்டும் தான் நல்லா
ம்.
வேற எப்படி வாங்குறது?
யாருது?
சோபனா இளையராஜா.
அதே தான். அட்டு சோபனா இளையராஜான்னு போடுவேன்.
ம். தளபதி பாட்டு தான் வருது.
உறக்கத்தில் உள்ளார்கள் அண்ணா. அப்படியா? சரி சரிக்கா சரிக்கா. தூங்கிட்டாங்களா? நம்ம நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். சரி, நான் ஒரு 1 ஹவர் லைவ் போடலான்ட்டு 10 மணி வரலையும்.
நான் 7:45க்கே போட சொன்னேன்.
10 மினிட்ஸ் ஒர்க் இருக்கு அண்ணா. ஆ சரிக்கா சரிக்கா. பாருங்க, வேலையை முடிச்சுட்டு வாங்க. பாருங்க, வேலையை பாருங்க. ஆ.
எத்தன லைக்கு காட்டுது? நாலா?
ம்.
நாலு லைக்கா காட்டுது?
ரெண்டு தான் காட்டுது.
உனக்கு
ரெண்டு. இல்லை, லைக் இதில் காட்டல.
லைக் எத்தன காட்டுது? ஆ, எப்படி லைக் காட்டாம இருக்கும்?
இல்லடி, எனக்கு காட்டல.
நாலு லைக்.
லைனில் ரெண்டு பேர் இருக்காங்க, லைக் காட்டல.
அது எப்படி லைவ் லைக் காட்டாம?
நான் 7:45க்கு போட சொன்னேன். டைம் இல்லை, வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். வீடியோ பண்ணிட்டு இருந்ததுனால போட முடியல. தூக்கத்தையே தள்ளுது. இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.